Nachathra Channel அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அலர்ட்டாக வரும். இது முழுக்க முழுக்க ஆன்மீக தகவல்களை தழுவி வர சேனல்ங்க. நிறைய ஆன்மீக செய்திகள், கோவில்கள், பரிகார ஸ்தலங்கள் இதை மாதிரி நிறைய பார்த்துட்டு வரோம். ஒரு பக்கம் வந்து நாயனாரோட வரலாறை பற்றி நம்ம தெரிஞ்சுட்டு வரோம். இன்னொரு பக்கம் எந்தெந்த நட்சத்திரக்காரர்களுக்கு எந்தெந்த sidhar vazhipadu பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சுவாதி நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய சித்தர் யார், யாரை வழிபட்டால் இவங்களோட வாழ்க்கையில் உள்ள தடங்கள் எல்லாம் நீங்கி மேலே மேலே வாழ்க்கை சிறக்கம் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இன்னைக்கு சுவாதி நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய சித்தர் யார் அப்படின்னாக்க சிவகிரி pulipali sidhar அப்படிங்கிறவர் தான். இவர் வந்து புரட்டாசி மாதத்தில் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்ததுனால சுவாதி நட்சத்திரக்காரர்கள் இவரை வந்து வழிபட்டாக்க நிச்சயமாக வாழ்க்கையில் உள்ள தடைகள் அத்தனையும் வந்து விலகும் அப்படின்னு வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். இவரை பற்றி நிறைய விஷயங்களை நம்ம வந்து இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். pulipali sidhar வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஈரோடு மாவட்டத்தில் சிவகிரியில் அமைஞ்சிருக்கிற ஒரு கோவில் இது. நான் சொன்ன மாதிரியே புரட்டாசி மாதம் சுவாதி நட்சத்திரத்தில் இவர் பிறந்ததுனால குரு பூஜை அன்றைக்கி வந்து கொண்டாடப்படுது. இந்த கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா புலிப்பாணி சித்தருக்கு சிலையும் வந்து வச்சுருக்காங்க. இது தெற்கு நோக்கி அமைக்கப்பட்டிருக்கு. இந்த கோவிலில் உள்ள விநாயகர் சிலையானது வடக்கு நோக்கி புலிப்பாணி சித்தருக்கு நேராக அமைச்சிருக்காங்க. ஈரோட்டிலேருந்து முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் வெள்ளக்கோவில் அப்படிங்கிற செல்லும் வழியில் சிவகிரி வந்து இருக்குது. அங்கே தான் இந்த கோவிலும் வந்து அமைஞ்சிருக்கு. இங்கே வந்து வார வாரம் செவ்வாய்க்கிழமை மாலை பூஜையும் கூட்டு வழிபாடும் வந்து நடைபெறுது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பௌர்ணமி தோறும் சிறப்பு பூஜை வந்து நடத்தப்படுது. இந்த ஸ்தலம் வந்து தனியாருக்கு சொந்தமானது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. புலிப்பாணி சித்தரை பற்றி இன்னும் நிறைய வந்து விஷயங்கள் இருக்குது. ஒரு பதினெண்டு சித்தர்களில் ஒருவரான பழனியில் ஜீவசமாதியான போகரோட தலையாய சீடர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஜோதிடர்களுக்கு ஒரு வழிகாட்டியாக இருந்தவர் இவர் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இவர் புரட்டாசி மாதம் அவதரித்ததுனால சுவாதி நட்சத்திரக்காரர்கள் சுவாதி நட்சத்திர தினத்தில் அவதரித்ததுனால சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வாழ்க்கையில் மேலே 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 முன்னேற்றம் ஏற்பட ஏற்படுறதுக்கு இவரை வணங்கினாலே போதும். இதை விட வேற எதுவுமே அவருக்கு அவங்களுக்கு வந்து தேவை கிடையாது. இவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சில பேர் வந்து இவர் வணிகர் குலத்தை சார்ந்தவர்னு சொல்கிறாங்க. இன்னும் ஒரு சில பேர் வந்து வேடவர் குலம்னு வந்து சொல்கிறாங்க. ஜோதிடத்தில் புலியாகவும் குருபோகர் துணை கொண்டு மருத்துவத்தில் வல்லவராகவும் முருகனோட பூஜை முறையை அறிந்தவராகவும் அட்டமா சித்திகளை கை தேர்ந்தவராகவும் குருவை மிஞ்சிய சிஷ்யனாகவும் இவர் விளங்கினார் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. வந்து குரு தொண்டு செய்வதில் ரொம்ப ரொம்ப பிடிக்குமாங்க. குரு ஒரு ஒன்று சொன்னாக்க வந்து பத்து செய்வாங்கன்னு சொல்லுவாங்களோ, அது மாதிரி குரு என்ன சொன்னாலும் செய்யக்கூடியவர் இவர். அதனால் குருவுக்கு பக்கத்துலேயே இருந்து அத்தனை வித்தைகளையும் வந்து கற்றுக் கொடுத்தாரு. குரு குருவும் வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு வந்து ரொம்ப பிடிச்சி அத்தனை விஷயத்தையும் வந்து சொல்லி கொடுத்தாராம். குருவுக்கு தேவையான மூலிகைகளை மலைக்கு மலை போய் சேகரித்தாலும் குருவுக்கு தேவையான பணிவிடைகளை தவறாமல் செஞ்சுட்டு வந்தாராம். போகர் வந்து பழனி பழனியில் வந்து நவபாஷான மூலிகை முருகனை வந்து உருவாக்குனார் அப்படின்னு நமக்கு தெரியும். அதற்கு வந்து உறுதுணையாக இருந்தவர் இவர் தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. குரு தொண்டு அப்படின்னோடனே வந்து ஒரு விஷயம் வந்து சொல்கிறாங்க. ஒரு நாள் போகர் வந்து குடிப்பதற்கு தண்ணி கேட்டதாகவும் தன் குருநாதர் போகரின் தாகம் தீர்க்க புலியின் மீது அமர்ந்து சென்று தண்ணீரை வந்து கொண்டு வந்ததாகவும் அதனால தான் புலிப்பாணி அப்படின்னு வந்து அழைக்கப்பட்டதாகவும் வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி வந்து போகர் கேட்கும் மூலிகைகளை இவர் தன்னோட புலியின் மீது ஏறி சென்று பறித்து வந்ததாகவும் கூறப்படுது. புலிப்பாணி ஒரு தெய்வ சக்தி கொண்டவராகவும் மிருகங்களை வசியம் செய்யும் சக்தியை படைத்தவராகவும் இருந்ததாகவும் வந்து சொல்கிறாங்க. பழனி மலையில உச்சியில நவபாஷண முருகன் சிலையை கலியுகம் முடிகிற வரையில மக்களுக்கு அருளப்படும் அமைப்புல புலிப்பாணி உதவியுடன் போகரால் உருவாக்கப்பட்டதுன்னு சொல்றாங்க. புலிப்பாணிக்கு ஒன்பது மூலிகைகளையும் விகிதாசாரத்தில் கலந்த நவபாஷண முருகர் சிலையை பற்றியும் அச்சிலைக்கு அபிஷேகம் செய்யும் பொருட்களை சாப்பிட்டால் அது விஷத்தன்மைக்கு பதிலாக மருத்துவத்தன்மை பற்றிய விவரமும் நன்றாக தெரியும் அவருக்கு. போகர் தன் பணியை தொடர சீனா நாட்டிற்கு செல்லும் போது அனைத்து பொறுப்புகளையும் தன் அன்புக்குரிய சீடர் அதாவது புலிப்பாணியிடம் ஒப்படைத்தாகவும் வந்து சொல்றாங்க. அதை வந்து அவர் தொடர்ந்து செய்ததாகவும் வந்து சொல்லப்படுது. போகருக்கு வைத்தியம் செய்ததாகவும் அதனால் புலிப்பாணி சித்தரை குருவை மிஞ்சிய சீடர் அப்படின்னு வந்து சொல்லப்படுறாங்க. இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அவரோட சக்தி வந்து ஒரு தெய்வ சக்திக்கு நிகரானது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. புலிப்பாணிக்கு பழனி தண்டாயுதபாணியோட பூஜை முறைகளை சரிவர கற்றுக் கொடுத்தார் அவர் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. போகர் சொன்னபடியே மூலிகை முருகனுக்கு அபிஷேகங்கள் ஆராதனைகள் புலிப்பாணியால் வழிபாடும் வந்து நடைபெற்றது. இருநூத்தி ஐந்து ஆண்டுகள் புலிப்பாணி பூஜைகளை தொடர்ந்து செஞ்சு வந்தாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. போக்கில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா புலிப்பாணி சித்தரும் தன் குரு போலவே பழனியிலேயே சமாதியும் ஆகிவிட்டார். புலிப்பாணிக்கு அப்புறம் பரம்பரை பூஜை செய்யும் உரிமை வந்து உருவா உருவாக்கப்பட்டது. புலிப்பாணியோட சமாதி இன்றைக்கும் பழனி மலையில் வடகிழக்கு திசையில் அருகில் வைக்காவூர் அப்படிங்கிற இடத்துல வந்து இருக்குது. இன்றைக்கும் பழனியில் அருவமாய் புலிப்பாணி சித்தர் உலவுவதாகவும் வேண்டுவோருக்கு வேண்டியதை அருள் அருளுவதாகவும் வந்து நம்பிக்கையாக வந்து சொல்லப்படுது. பழனியில் சித்தர்கள் வாழ்ந்த பெருமை கொண்ட ஸ்தலம். அதனால் செவ்வாய் தோஷத்தை போக்கி நிலத்தகராறு, நோய் விட்டு ஓட, சொத்து தகராறு, திருமணம் தடைகள் தீர்த்து வைப்பதிலும் இந்த சித்தர் சமாதிகள் சிறந்த ஸ்தலம் அப்படின்னு சொல்கிறாங்க. வாழ்க்கையில் ஒரு முறை ஒரு முறையாவது நம்ம வந்து இந்த மாதிரி சமாதிக்கு போய் அவங்களோட அருளை வந்து நம்ம வந்து கண்டிப்பாக பெறணும் அப்படிங்கிறத நான் இந்த பதிவில் சொல்லிக்கிறேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்ட்டு நம்புகிறேன். வேறு ஒரு அருமையான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.